தினசரி வேலைகள். Sai Baba மிகவும் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார். அவருக்கென்றிருந்தவை ஒரு பானையும் ஒரு தண்டும் ஒரு சிலும்பியும் தான். தலையில் ஒரு சிறு துண்டை சுற்றியிருப்பார். தூய்மையான வேட்டியும் கஃபானி என்னும் நீண்ட அங்கியும் அணிந்திருப்பார். பெரும்பாலும் துறவு ஆடைகள் தான் அணிந்தார். சில நேரங்களில் வெண்ணிற ஆடைகளையும் அவர் விரும்பி அணிவார். Baba தாம் வசித்த மசூதியில் துனி என்னும் தூய நெருப்பை உண்டாக்கினார். இந்த துனி இன்றும் தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது. ஷிரடியில் துனி புனித ஸ்தலமாக கருதப்படுகிறது. மக்களின் உடல் பிணியையும் மனப்பிணியையும் மாற்ற Baba இந்த துனியிலிருந்து சாம்பலை அள்ளி வழங்குவார். இந்த சாம்பல் எத்தனையோ லட்சம் மக்களின் குறைகளை போக்கியிருக்கிறது. ஆரம்ப காலத்தில் Baba ஷிரடியில் ஒரே இடத்தில் தங்க மாட்டார். கோவிலிலோ மசூதியிலோ சாவடியிலோ தங்குவார். அதிகாலையில் வேப்ப மரத்தின் கீழே தியானம் செய்வார். அந்த மரத்தின் இலைகள் இன்றும் கூட கசப்பின்றி இனிப்பாகவே இருக்கின்றன. Sai Baba தன் உணவை சமைத்ததில்லை. தன் பக்தர்களிடம் யாசகம் பெற்றுக் கொள்வார். யாசகம் பெற்ற அந்த உணவை கூட பசியால் வாடும் மிருகங்களுக்கு கொடுத்துவிட்டு நீர் அருந்தி தம் பசியாற்றிக் கொள்வார். Baba உணவு தேடி அலைவதைக் கண்டு வருத்தப்பட்ட தாத்தியா பாட்டிலின் தாய் பாய்சா பாய் தானே உணவு சமைத்து அவருக்கு கொடுத்தாள்.
உணவு தேடிச் செல்லாதீர்கள் Baba, நான் உங்களுக்கு கொண்டு தருகிறேன்.
ஆனால் பாபாவோ ஷிரடி முழுவதும் சுற்றி அலைவார். பாபாவை தேடி பாய்சா நெடுந்தூரம் செல்வாள்.
ஆ, என் கால்கள் வலிக்கின்றன. ஆனால் நான் போக வேண்டும். Baba பசியோடு இருப்பார். தயவு செய்து உணவருந்துங்கள் Baba.
பாய்சா, எனக்காக கஷ்டப்பட வேண்டாம். நல்லது, இனி என் உணவை மசூதிக்கு கொண்டு வந்துவிடு. நான் அங்கே வருகிறேன். இந்த கடும் வெயிலில் நீ அலைய வேண்டாம்.
Baba தாம் தங்கியிருந்த மசூதிக்கு துவாரகமாய் என்று பெயரிட்டார். அதைச் சுற்றி அழகான தோட்டம் அமைத்தார். மக்கள் அவருக்கு பணமும் பொருட்களும் அளித்தார்கள். Baba அவற்றை தமக்காக பயன்படுத்தியதே இல்லை.
இவை எனக்கு பயனற்றவை. ஏழைகளுக்கு இவற்றை கொடுத்து விடுங்கள். கோவிலை சீரமைக்க பயன்படுத்துங்கள். விழாக்களை கொண்டாடுங்கள். அனைவரும் ஒன்று சேர்வார்.
ராமநவமியைப் போலவே Baba மொஹரத்தையும் ஷிரடியில் நடத்துவார். எல்லா மதத்தைச் சார்ந்தவர்களும் பக்தியோடு அதில் பங்கேற்பார்கள். பாபாவுக்கு பகவத்கீதையிலும் திருக்குரானிலும் ஆழ்ந்த அறிவு இருந்தது. கோவில்களில் இருப்பதைப் போல விளக்கேற்றுவதும் மணியோசை எழுப்புவதும் பல நேரங்களில் Baba செய்வதுண்டு.
ஆனால் மக்கள் அவரை கடவுளாகவே நினைத்ததால் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. பாபாவுக்காக மக்கள் எதையும் ஏற்றுக்கொண்டார்கள். Sai Baba எல்லா மதத்திற்கும் பொதுவானவர். எல்லா மதமும் அவரை சார்ந்தவை.